நாலு கிளாஸ் சார்பா நாலு பிள்ளைங்க வந்துட்டாங்க. டீச்சர் சார்பில் டீச்சர் வந்திருக்கிறாங்க. டைரக்டர் சரியா, எங்க சார்பில் அக்கா வந்திருக்கிறாங்க. சரியா, வாலண்டியர் சார்பில் வந்திருக்கிறாங்க. இப்போ இதுல யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? பிகினர் கிளாஸா, பிரைமரியா, ஜூனியரா, சீனியரா, வாலண்டியர்ஸா, டீச்சர்ஸா, டைரக்டரா? சரி, நான் முதல்ல சொல்லிட்டேன், இது வந்து ஒரு லக்கி லக்கி game. சரியா? இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அண்ணனுடைய கையில வந்து கார்டு இருக்கு. சரியா? பி ஃபார் பனானாவா? பி ஃபார் பலூன் தான். பி ஃபார் பிகினர். சரியா? பிரைமரி, ஜூனியர், சீனியர், அதுக்கப்புறம் டைரக்டர்ஸ், டீச்சர்ஸ், வாலண்டியர்ஸ். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ஃபுல்லாக சஃபில் பண்ணிடுவோம். சரியா? நல்லா குழப்பி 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 வைக்க போறோம். முன்னாடி வந்து கார்டு எடுக்க போறீங்க. ஸோ எந்த கார்டு எடுக்கிறீங்களோ, கை கட்டி நேராக உட்கார்ந்தாலும் கூப்பிடுவோம். எந்த கார்டு எடுக்கிறீங்களோ அந்த பலூனை உடைச்சிடுவோம். கடைசி வரைக்கும் ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அவங்க தான் வின்னர். ஓகேவா? சோ இது விபிஎஸ் உடைய ஹோல் கேம்னு வச்சுக்கலாம். ஓகேவா? சோ இன்னைக்கு யாரு டைரக்டர் ஜெயிக்கிறாங்களா, டீச்சர் ஜெயிக்கிறாங்களா, வாலண்டியர் ஜெயிக்கிறாங்களா, அல்லது பிள்ளைங்க உங்க கிளாஸ் ஜெயிக்குதான்னு பார்க்க போறோம். Are you ready? Okay, கூப்பிடலாமா? ஃபர்ஸ்ட் பலூன் எந்த டீம் பலூன் உடைய போகுதுன்னு தெரியல. சரியா தம்பி? ரைட், யார கூப்பிடலாம்? கை கட்டி நேரா உட்காந்து. தம்பி, அவன் பேர் என்னது? வாடா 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 வாடா, சீக்கிரம் ஓடியா. தம்பி டான்ஸ் பக்காவா இருக்கு. வாடா வாடா, எடுத்துடலாமா? மெதுவா. என்ன, எந்த கார்டு வரப்போதோ தெரியல. இந்த கார்டா எடுத்துடலாமா? சரி, முத கார்டா வந்திருக்குது ஜூனியர். நீ நினைச்ச இப்படி வரும்போதே நினைச்சேன்டா. ஜூனியர் நீ உடைச்சிரியா? கீழே உட்காந்து உடைச்சிரியா? வேணாம். சரி, உடைச்சிரியா? ரெடியா இருக்கலாம். சோ ஜூனியர் கிளாஸ் அவுட் ஆயிருச்சு, இந்த கேம்ல இருந்து வெளியே போயிட்டாங்க. சோ நெக்ஸ்ட் யாரை கூப்பிடலாம்? கை கட்டி நேரா உட்காந்து. வா.
ரெடியா? யார் அவுட் ஆகலாம்னு நினைக்கிறேன் நீ? சீனியர். பாத்துக்கோங்க, சீனியர் அவுட் ஆகும்னு நினைச்சு வந்திருக்கான். என்ன எவ்வளவு நாளா இப்படி சுத்திட்டு இருக்க? காண்டுல இருக்கான் போல தெரியும். என்ன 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 டைரக்டர் சோழி முடிச்சிட்டாங்க. சீனியர்னு சொல்லி அக்கா உடைச்சிட்டீங்களா? உடைக்கலையா? சரி சரி, ஓகே. டைரக்டர் முடிஞ்சு போச்சு. சரியா? சோ எங்களுக்கும் இல்ல. ரைட். அடுத்தபடியாக யார் அவுட் ஆக போறா? சீனியரா, பிகினரா, பிரைமரியா, வாலண்டியரா? பார்க்கலாமா? ஓகே, கை கட்டி நேரா உட்காந்து டீச்சர் இருக்குல்ல. சரி, கிளாஸ் போட்ட தங்கச்சி நீ வா, சீக்கிரம் வா பார்க்கலாம். ஓகே, இப்ப அடுத்த பொழுது உடைய போது எந்த டீம் அவுட் ஆகலாம் நீ நினைக்கிற?
பிரைமரி.
நீ தான் பிரைமரி. பிரைமரி தானே? பிரைமரி அவுட் ஆகட்டும் பாக்குறா. தெரியாம சொல்லிட்டியா? இரு, இரு, இரு. எடுத்துலாமா? எந்த டீம் இருக்கு? பிகினர். பிகினர் அவுட். சரியா? நான் பச்சை கட்ட பக்கட்ட போலாம். பிகினர் அவுட் ஆயிடுச்சு. சோ இப்போ teachers, volunteers, senior and primary. Okay. Birthday girl வாமா, பர்த்டே கேர்ள் வாங்க, சீக்கிரம் வாங்க. இருக்கிறது 4 கார்டு தான். நீங்க சொல்லுங்க, யார் அவுட் ஆகலாம்னு பாக்குறீங்க? சீனியர். எல்லாரும் சீனியர் மேல ஒரு கண்ணு வச்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க, குழந்தை எப்படி வைங்க, இப்படி வைங்க. ரெடியா? எடுமா, நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவுள். சீனியர் சீனியர் சொல்லி சீனியரே அவுட் ஆகியிருக்காப்ல. ஓகே, அவளுடைய இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் உனக்கு அருள் செய்திருக்கிறார். சரியா? வா. சரி, ரைட். இப்பொழுது இருக்கிறது 3 பலூன். இந்த 3ல ஆக மொத்தத்துல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவுட் ஆயிருவீங்கன்னு நினைக்கிறேன். சரி, டீச்சரா, வாலண்டியரா, பிரைமரியான்னு பார்க்க போறோம். கை கட்டி நேரம் உட்காரு. ரைட். அந்த கிளாஸ் மட்டும் தம்பி வச்சு வணக்கம் அடுத்து, வணக்கம் அடுத்து. வாமா, சீக்கிரம் ஓடியா, முன்னாடி ஓடியா, ஃபாஸ்டா ஓடியா. நீ இல்ல, நீ உட்கார், நீ உட்கார், நீ உட்கார், வா.
அக்கா நீ இல்ல, அவ
வாங்க தம்பி, நீங்க யாரை அவுட் ஆகலாம்னு பிளான் பண்ணி வந்திருக்கீங்க?
பிரைமரி.
பிரைமரி. இல்ல, நீ சீனியரா ஜூனியரா? ஜூனியர். நாளைக்கு நீ கிளாஸுக்கு போனோம்னு வச்சுக்கோ, அங்க இருந்து கல்லு விழும் மண்டையில. பிரைமரில இருந்து கல்லு விழும் பாத்துக்கோ. ரைட், எடுக்க போறாங்க தம்பி. டைரக்டர் டீச்சர் இருக்காங்க, வாலண்டியர் இருக்காங்க, யாரையெல்லாம் அவுட் ஆகிக்கலாம். சரியா? ரைட், பிளான் பண்ணி எடுப்பாங்களா? 1 2 வாலண்டியர்ஸ். அவர் ஏற்கனவே தயாரா இருந்திருக்காரு. நம்ம தான் அவுட் ஆக போறோம்னு தெரிஞ்சிருச்சு. Okay, last 2 balloons. இப்போ போட்டி யாருக்கு தெரியுமா? பிரைமரியா டீச்சரா? எல்லா டீச்சரும் பிரேயரோட இருக்காங்க. ஏசப்பா இந்த விபிஎஸ்ல டீச்சராவது ஜெயிக்கட்டும். பிரைமரியா? ரைட், கை கட்டி நேரா உட்காந்து வாமா, நீதான் நீதான். அவட்ட கேட்கலானே சார், இந்த முகத்தை பார்க்கும்போது எவ்வளவு அழகா என்னைய மாதிரி வெள்ளை வெள்ளையா இருக்கான். ஆமா சரி, எடுக்கலாமா? யார் அவுட் ஆக போறீங்க? பிரைமரி. பிரைமரி போக போதா டீச்சர் போக போதா? பார்க்கலாமா? எது வேணும் அது மாத்திரம் மாத்திக்கோ இல்லையா? அவங்க எடுத்திருக்கிறது பிரைமரி. ஆக மொத்தத்துல இந்த கேம்ல வின் பண்ணது டீச்சர்ஸ். டீச்சர் ரொம்ப ஜெபத்தோட நின்னீங்களோ, ரொம்ப பிரேயர் பண்ணி நின்று இருக்காங்க, உங்களை ஜெயிச்சிட்டாங்க. சரி, ஜோரா டீச்சர் சார்பில் வந்திருக்கிற டீச்சர்களெல்லாம் நல்லா ஜோரா கை தட்டி கொடுத்துருக்க பார்க்கலாம். God is good. God is good.